அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் இரத்தத்தை பற்றி உங்களோடு பகிர்ந்து வருகின்றேன். இரத்தம் சிந்துவது ஒரு ஆளுமையின் மிக உயர்ந்த பண்பாக இருக்கிறது. நல்ல ஆளுமைகள், நல்ல தலைவர்கள் தங்களுடைய கொள்கைக்காக உயிரையும் கொடுக்கிறார்கள், தங்கள் இரத்தத்தை சிந்துகிறார்கள். இன்று இயேசுவின் இரத்தம் நமது பாவ கழுவாய் என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். பாவ கழுவாய், கழுவாய் என்பது நல்ல ஒரு தமிழ் சொல். பரிகாரம் என்பது சமற்கிருத சொல். பாவ பரிகாரம் என்ற வடமொழி சொல்லுக்கு பதிலாக பாவ கழுவாய் என்ற நல்ல சொல்லை இன்று நாம் பயன்படுத்துகிறோம். இயேசு தனது இரத்தத்தை நம்முடைய பாவங்களுக்கு கழுவாயாக, பரிகாரமாக சிந்தினார் என்று ரோமையர் திருமடலில் நாம் வாசிக்கின்றோம். ரோமையர் மூன்று இருபத்தி ஐந்து, இரத்தம் சிந்தி மனிதருடைய பாவத்துக்கு கழுவாய் ஆகுமாறு இயேசுவை கடவுள் நியமித்தார். எனவே நம்முடைய பாவங்களுக்கு, குற்றங்கள், தவறுகளுக்கு பரிகாரம் கழுவாய் செய்யப்பட வேண்டும். ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர் செயல், எதிர்வினை இருக்கிறது என்பது நியூட்டனுடைய மூன்றாவது விதி. எனவே இந்த உலகில் செய்யப்படுகின்ற அனைத்து குற்றங்கள், பாவங்களுக்கும் எதிர்வினைகள், நற்செயல்கள் ஆற்றப்பட வேண்டும். அவை அனைத்தையும் ஒரே செயலில் இயேசு செய்தார், தம் இரத்தத்தை சிந்துவதன் வழியாக. அவர் தமது இரத்தத்தை சிந்தி நம்முடைய பாவங்களுக்கு, நம்முடைய குற்றங்களுக்கு பாவ கழுவாயாக மாறினார் என்று திருநூல் இயேசுவை பாராட்டுகிறது. இயேசுவின் இரத்தம் நமக்கு பாவ கழுவாயாக அமைந்திருக்கிறது. அது அவருடைய ஆளுமையின் வெளிப்பாடாக இருக்கிறது. நல்ல ஆளுமைகள் தங்கள் இரத்தத்தையும் சிந்தி விலையாக கொடுத்து மீட்பை, விடுதலையை பெற்றுத் தருகிறார்கள். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.